சிக்கன் நல்லா இருக்கு. ஆனால் என்ன பேருன்னு தெரியல.
இது வந்து என்ன சொல்றது, இது வந்து
பாப்போம்.
சாப்பாடு சூப்பரா இருக்கு. டைமுக்கு வந்துட்டு சாப்பாடு.
டைமுக்கு வந்து
சாப்பிட்டேன். நைஸ். நல்லா இருக்கு.
நல்லா இருக்குண்ணா. ஓகே, ஓடுறாரு பக்கத்துல. சொல்லுங்க, நீங்களும் கடை முதலாளியா? சாப்பாடு பிரிச்சு சொல்லுங்க.
இல்லை, சாப்பாடு.
நீங்க அடிக்கடி வரீங்க ரெஸ்டாரண்ட்? மட்டன் ரோல பாருங்க. இப்போ சும்மா சோட்டா ரொட்டியெல்லாம் நல்லா இருக்கு. கொண்டு எடுத்து சாப்பிடுவோம்னா அவங்க பிள்ளை பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட் பாருங்க. இதுதான் ரெஸ்டாரண்ட். கணக்கான மீடியம் பேருக்கு நல்லா இருக்கு. உண்மையில இங்கே எல்லாமே ஸ்ரீலங்கா இந்தியன் சாப்பாடு இங்கே எல்லாமே இருக்கு. நீங்களும் எக்ஸ்பர்ட் தானே?
வீட்டை சமைக்கிறோமோ இல்லையோ, ஆனால் சாப்பிட
சாப்பிட கரெக்டாக வேற ஒரு
நாங்கள் எல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிடுவோம்.
ரொட்டி வந்திருக்கு பாருங்க, சாப்பிடுவோம். ஹாய் வணக்கம் மக்களே, எப்படி இருக்கிறீங்களா மக்களே? நான் நல்லா சூப்பராக இருக்கணும் மக்களே. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட ஏரியாவில் ஆஸ்போர்ட்டு கெண்டில் அதான் நிற்கிறேன். இப்போ நீங்கள் என்ன இன்றைக்கு வீடியோவில் பார்க்க போறீங்கன்னு சொன்னால் என்னென்னு சொன்னால் ஒரு restaurant, Sri Lanka Indian restaurant open பண்ண போயிருக்கேன் இங்கே. அது வந்து இன்றைக்கு ஓப்பனிங் இல்லை, ஓப்பன் வந்து next week Monday December 22 open ஆக போகுது. அப்போ நாங்கள் இன்றைக்கு வந்து என்ன கூப்பிட்டுருக்கோம் சாப்பாடு டேஸ்ட் பண்ணுறதுக்கு. இதுதான் அந்த ரெஸ்டாரண்ட் பாருங்க. அவர் சொல்லுங்க, இந்த ஃப்ரெண்ட் தான் வச்சுக்கிறார் அந்த ரெஸ்டாரண்ட், ஃப்ரெண்ட் ரெஸ்டாரண்ட் தான். இப்போ நான் மட்டும் சாப்பிடவில்லை, நிறைய பேர் இருக்கணும், உள்ளுக்கு இருக்கணும். சாப்பாடு டேஸ்ட் பண்ண வந்து நாங்கள் இன்றைக்கு நெக்ஸ்ட் வீக் மண்டே வந்து ஓப்பனிங் 22 டிசம்பர். என்னென்னு சொன்னால் உண்மையில் வந்து நீங்கள் வந்து யாராவது இந்த வீடியோ வந்து மெக்ஸ்டோன், டோவர், மற்றது ஃபோக்ஸன்ல இருந்து பார்க்குறாங்களுக்கு ஒரு ஈஸியான இது. ஓகேண்ணா, எப்படி இருக்கீங்க? ரெஸ்டாரண்ட் உங்க உள்ளே போகிறீங்களா? இல்லை இல்லை இல்லை, ஃப்ரெண்ட் தானே அவன். ம் ஓ சவுத்தில் இங்கே இருக்கிறேன், ஹாஸ்பிட்டலாக இருக்கிறேன். சரியா என்ன எடுத்துருக்கோம். ஓகே, ஹலோ சொல்லுங்க. நீங்கள் சுரேஷன் ஃப்ரெண்டா?
ஹலோ. ஏ ஒரே ஒரு தான், ஒரே ஒரு.
எங்கே இருக்கீங்க? ஒரே தான். இப்போ வந்து என்னென்னு சொன்னால் அதான் நான் சொன்னேன், மேக்ஸ்டோன், டோவர், ஃபோக்ஸன்லேருந்து பார்க்குறாங்களுக்கு இந்த வீடியோ ஒரு பிரியஸான வீடியோ இருக்கும். என்ன சொன்னால் தமிழ் ரெஸ்டாரண்ட் வந்து கெண்டில் வந்து குறைவு. ஆங்கில சார் மாதம் தமிழில் வந்து குறைவு ரெஸ்டாரண்ட். இங்கே தமிழாக்களுக்கு கெண்டில் வந்து குறைவு. இங்கே ஹாஸ்பிட்டலில் ஒரு ரெஸ்டாரண்ட் தான் இதுதான் புதுசாக துறைக்கணும். எங்களுக்கும் ஈஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மற்ற பார்ட்டி சர்வீஸ்களுக்கெல்லாம் பார்ட்டியெல்லாம் செய்யணும், சர்வீஸ் எல்லாம் அந்த மாதிரி செய்யணும்னு சொன்ன ஃப்ரெண்டு. அதான் நீங்கள் உண்மையில் இது மற்றது வந்து நீங்கள் இன்னும் ஒரு வீடியோஸ் நம்ம டோவர் இது வந்து மோட்டே வந்து பக்கத்தில் M20 motorway junction 9 கிட்ட தான் இருக்குது.
இந்த ஜங்ஷன் 9 இறங்கினோடனே ஒரு 5 மினிட்ஸ் அந்த ரெஸ்டாரண்ட். வேறு நீங்கள் டோவருக்கு ஃப்ரான்ஸுக்கு போகிறார்கள் வந்து போகும்போது பிரேக் எடுக்கணும்னா இதுக்காக வந்தீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ்லேயே இந்த ரெஸ்டாரண்ட் வரும். நான் அட்ரஸ், இதான் அட்ரஸ், நான் போட்டுருவேன் உங்கள் அட்ரஸ். இல்லை லிங்க் பண்ணி லிங்கில் போட்டு வரேன், நீங்கள் பார்க்கலாம். அதாண்டே போக போகிறேன், என்ன மாதிரி சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லி நான் பார்க்க போகிறேன். வாங்க போவோம் உள்ளுக்கு. உள்ளுக்கு தான் நிறைய பேர் நிற்கணும். உங்களுக்கு காட்டுறேன் அப்படியே எங்கே எப்படி சாப்பாடு இருக்குன்னு. இதான் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். அதான் மறந்துடுறாங்க, நெக்ஸ்ட் மண்டே தான் ஓப்பனிங். ஹாஸ்பிட்டல்லேருந்து பார்க்குற நீங்களும் கட்டாயம் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து வந்து சாப்பிடுங்க இங்கே. வாங்க போகலாம். மற்ற இந்த வீடியோ யாராவது இந்த புதுசாக பார்த்து வந்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை தட்டி போட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு வீடியோஸ் இருக்கு. நான் ஒரு வீடியோ உங்களுக்கு கூட அப்படி வரும். வாங்க அப்படியே வீடியோ பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்டை பாருங்க. இதுதான் restaurant, Indian Sri Lankan bar restaurant தான். எப்படி இருக்குண்டு அப்படியே நாங்கள் உள்ளே போவோம். வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இதுதான் முன் பக்கம். அப்படியே போவோம் உள்ளுக்கு. என்ன சாப்பாடு? சிக்கன், சிக்கன். இது சிக்கன் ரோஸ்ட் என்ன? சிக்கன் ரோஸ்ட் பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்லா கிடக்கு. இது பார்பிக்யூ கிரில் மாதிரி, கிரில் மாதிரி இருக்கு. நல்ல டேஸ்ட், செம்ம டேஸ்ட். வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கு சாப்பாடு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நீங்கள் எங்கே இருக்கீங்க?
டோவல்.
ஆ, டோவல்லேருந்து வரீங்களா? ஆ.
சிக்கன் நல்லா இருக்கு, ஆனால் என்ன பேருன்னு தெரியல.
இது வந்து என்னன்னு சொல்றது, இது வந்து இந்த பார்பிக்யூ சிக்கன் மாதிரி ரோஸ்ட் பண்ணியிருக்கு.
பார்பிக்யூ.
ஆ, நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கு.
யூடியூப் சேனலுங்களா?
ஓ, யூடியூப் London JEGAN, LONDON JEGAN.
JEGAN.
Search பண்ணி பார்த்தீங்கன்னா வரும். மற்ற சாப்பாடு பார்ப்போம் ப்ரோ. பாருங்க, வடையை பாருங்க, வடை வந்திருக்கு, சட்னி வந்து நீங்கள் எடுக்கல, மசாலா டீ சாப்பிடுங்க. நல்லா இருக்கு வடை. பட் நல்லா இருக்குண்ணா வடை. விலையில உங்களுக்கு வடை.
நீங்கள் நினைச்சோம். ஆ, அளவான ஒரு கணக்கா இருக்கு.
டீக்கு அளவே இருக்கு.
ம் என்ன மசாலா டீ வடைக்கும் வடைக்கும் டீக்கும் நல்லா இருக்கு. பார்த்தீங்கன்னா லேம் பார்த்தீங்களா? லேமை பார்த்தீங்களா? நல்லா இருக்கு. கொண்டு எடுத்து சாப்பிடுவோம். என்ன அவங்க பிள்ளைங்க சாப்பிடுவோம், அவையே கொடுப்போம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ம் தான் ஒன்று லேமுக்கு வந்து தேசிக்காய் புளி விட்டு சாப்பிட்றது நல்லா இருக்கும். அம்மா கொண்டு கொடுக்கும். அம்மா
இல்ல, அதை சாப்பிடு.
என்ன? நல்லா இருக்கு. இப்போ சாப்பிடுறீங்க உடனே நல்லா இருக்கா? கவனம், சின்ன பிள்ளை, நீ வடியா சாப்பிடு. வடியா வடியா தான் எடுக்கும். என்ன நீங்க சாப்பிட்டீங்களா? மட்டன் ரோல பாருங்க, சாப்பிடுவோம். ஆ சுடு. இப்போ சாப்பிட்டு சாப்பிட்டு இருக்கோம். எப்படி இருக்கு சாப்பிட்ற? சொல்லுங்க சாப்பாடை பற்றி.
நல்லா இருக்கு, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
ஆ, நீங்கள் டோவரில் பொக்சன்லேருந்து வந்துருக்கீங்க?
போக்சன்லேருந்து வந்து.
ஆ, நல்லா இருக்கு சாப்பாடு. சாப்பிட்டு இந்த மெயின் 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 சாப்பாடு வர போகுது.
இதுதான் மெயின் ஆர்டர்.
என்ன ஆர்டர் பண்ணிருக்கீங்க?
ஆ?
என்ன ஆர்டர் பண்ணிருக்கீங்க?
நான் இன்னும்
மசாலா தோசை.
லைட்
மசாலா தோசை போகுது.
ஒரு தோசை ஒன்று சாப்பிடல.
ஆ.
மெயின் சாப்பாடு.
சிக்கன் கொத்து.
நீங்கள் என்ன சாப்பிடுவீங்க?
நான் சிக்கன் கொத்து சாப்பிட போறேன்.
சிக்கன் கொத்து. ஆ. ஏன் தனியாக வந்துருக்கீங்க ஃபேமிலி கூடிய?
நான் இப்போ சிங்கிளாக இருக்கிறேன்.
சரியா? நீங்க அடிக்கடி வரீங்க ரெஸ்டாரண்ட்? ஆ.
இதுதான் இந்த ரிவ்யூ பண்ணுறது.
இவரா இங்க பக்கத்தில் அங்கே இருக்கிற ஹாஸ்பிட்டல்.
புக்கர்.
அண்ணா சொல்லுங்க அண்ணா, என்ன சொல்ல விரும்புறீங்க சாப்பாடை பற்றி? சாப்பாடை நீ தான் சாப்பிட போறீங்க? இப்போ சாப்பிட சாப்பிடுறாங்க.
சிக்கன் வந்துட்டு எங்களுக்கு ஒன்றும்
ரெண்டு பேரும் நேற்று வந்துட்டு இருக்கு.
நீ வந்த இடம் மட்டும் சாப்பிட சிக்கன்.
நீங்க சாப்பிடுறீங்களா கன்ற? இங்க சாப்பிட்டு பொறுமையை வச்சு கூட போய் சொல்றீங்க. இந்த பால்ராஜ் முழுக்க சாப்பிட்டா என்ன குளிரு? குளிரு.
நாங்கள் எல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிடுவோம்.
ஆ அண்ணா மசாலா தோசை சாப்பிட்றேன். மசாலா தோசையா? ஆ ஓகே. ரொட்டி எல்லாமே இருக்கு, சம்பல் எல்லாமே இருக்கு. என்ன சம்பளம் இது? சம்பளம்
இப்படி கொடுங்க ரெண்டு பேரும்
ரொட்டி வந்திருக்கு பாருங்க. சாப்பிடுவோம் சாப்பிடுவோம். கறி வருமா? கறி இதில் இருக்கு நம்ம இருக்கு.
கண்டா.
இது வந்து சிக்கன் கறி. புள்ளியல் சாப்பிடும் போது என்ன புடி. இது என்ன கறி? இது சிக்கன், சிக்கன் குருமா.
இதுவும் சிக்கன் தான். இல்லை இல்லை, இந்த ஸ்ரீலங்கா பால் விட்டு செய்யுது.
ஆ ஸ்ரீலங்கா பால் சிக்கன் மில்க் எல்லாம் போட்டு செய்யறது நல்லா இருக்கும். தேங்காய் பால் இந்தாங்க சாப்பிடுங்க. சம்பளம் உரைக்குதா? என்ன கறியை தாங்க குட்டி ஊற்றி போடுறாங்க கவனமா. ம் மாதிரி பிள்ளை எடுத்துட்டேன் உங்களுக்கு.
கறி தான் எஸ் பண்ணி.
என்ன என்ன உங்களுக்கு கறி ரேட்டு அதான். இது வந்து தேங்காய் பால் எல்லாம் போட்டு செய்திருக்கேன். கொஞ்சமாக சாப்பிடுவோம். ம் இந்தாங்க, நீங்கள் சாப்பிடுவோம்.
ரெண்டு பிளேட், ஒன்று மேல அதுக்கு மேல சில்லா வச்சிருக்காங்க.
ஆ
ஸோ சாப்பிடணும்.
ரொட்டி எடுக்கும் ரொட்டி. சம்பளுக்கும் சிக்கனுக்கும் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. ம் விசேஷம் இருக்கு,
ஆனா இதுக்கு சிக்கன் செஞ்சதை ஆர்டர் பண்ணி
நல்லா இருக்கு. சம்பளுக்கும் அந்த சிக்கன் கறிக்கும் செம்ம டேஸ்டாக இருக்கு. ஆனால் கணக்கான உரைப்பு, நல்ல உரைக்கல, அளவான உரைப்பு. ஆமாம் நல்லா காணும். ம் புதுசு வரும். ரைஸும் ரைஸ் சாப்பிடுவோம். ரைஸ் வேணும் ரொட்டி என்ன என்ன வேணும்? ரொட்டி வேணும். என்ன ரைஸும் சிக்கன் கறியும்
ரைஸ்.
சம்பளம் சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அந்த கறி தாங்க. எஸ் சிக்கன் குருமா கறி இருக்குல்ல, வேற கறியா? ஆட்டிறைச்சி கறி வேற, மட்டன் கறி. மட்டன் பண்ண எஸ் சுடு சரியா சுடு வேணும். ஓ எஸ் மட்டன் கறி என்ன கையால் சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும்.
ரைஸ் ரைஸ்.
நல்லா இருக்கும். இந்த கறியோட நல்லா, இந்த கறியோட நல்லா இருக்கும். உரைப்பு இல்லை, கணக்காக இருக்கும், கணக்காக உரைப்பு. வேணும்னா ரைஸ். உண்மையிலேயே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நான் சின்ன பிளேட்டுக்கு சாப்பிட்றேன், எனக்கு சாப்பிட்றேன் டேட் தானே, அதனால சின்ன பிளேட்டுக்கு சாப்பிடுவோம். சிக்கன் எல்லாம் வந்து நல்லா அவிஞ்சிட்டு டேஸ்ட்டாக அவிஞ்சிட்டு.
டெலிஃபோன்ல இருக்கிறேன்.
கொஞ்சம் கொஞ்சம்
இந்த டெலிஃபோன்
அண்ணா ரைஸ்
இவர் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணுங்க. Oh yes. Kind that's good. இதை தான் செய்ய
கொத்து சாப்பிடுவாங்க. கொத்துக்கு இந்த கிரேவி விட்டு சாப்பிட்றது என்ன டேஸ்ட்.
Ah so okay.
கொத்துரடி அவன் சாப்பிடுவா கொத்துரடி
ஃபிஷ் நல்லா இருக்கு.
அப்படியே இருக்கும், அப்படியே சாப்பிடுவாங்க. என்ன கிரேவி
சோதிக்காம டேஸ்டா இருக்கா மீன்
தாங்க ரை பண்ணி பார்ப்போம். வேறு எடுத்துட்டு தாங்க கொண்டு வாங்க.
நல்லா இருக்கா?
நல்ல ரை பண்ணி கொஞ்சம் நான்
எல்லாரும் நல்லா இருக்குன்னு தான் சொல்லி பிளேன் ரைஸ் இல்ல.
அப்புறம் என்ன சொன்னாங்க.
இந்த ரோகிணி குழந்தை பிள்ளைகளுக்கு நல்லா இந்த
சின்ன ஆக்களுக்கு வந்து உரைப்பு இல்லாமல் செம்ம டேஸ்டாக இருக்கு.
இங்க எல்லாருமே குழந்தை பிள்ளை தானே உரைப்பு சாப்பிடுறது.
இது என்ன பிஸ் போட்டுருக்கு போடுறது.
அதான்
ஃபிஷ் சோதி
ஃபிஷ் ஃபிஷ் காட்டுவாங்க
சோதி தான். இப்ப என்ன சொன்னவ? மீன் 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 சொதி என்று சொன்னது தமிழ்ல தெரியாது எங்களுக்கு.
நாங்கள்.
சீ பிரீம்ல செஞ்சது.
ஓ நல்லா இருக்கும்.
இல்ல முதல்ல மீன் சொதி என்று சொன்னது தமிழை மறந்து போனீங்களே. நான்
நான் இந்த வீடியோ காய்ச்சி நல்லா கவனிக்கல. நல்லா இருக்கும். நீங்கள் வந்து உரைப்பு உரைப்பு எக்ஸ்ட்ரா போட்டு சாப்பிட்டா இது உரைப்பு, இது கணக்கான மீடியம் உரைப்பாக இருக்கு, நல்லா இருக்கும் உண்மையில. இங்கே எல்லாத்துலையும் சாம்பிள் கொஞ்சம் கொஞ்சம் தெரியணும் சர்வை பண்ணி பார்க்கறதுக்கு நல்லா இருந்தாங்க. ஏன்னா நெக்ஸ்ட் வீக் வந்து 22 ஓப்பன் பண்ணி டிசம்பருக்கு. அப்போ வந்து உங்களுக்கு நான் வீடியோ காட்டுறேன். நல்ல நல்ல சாப்பிடலாம், ஆர்டர் பண்ணி சாப்பிட போகிறோம். அப்போ காட்டுறேன்.
இது இப்போ சும்மா சொல்லிட்டா இது வந்து ஃபிஷ் அது வேறங்க.
சிரிப்பு இல்ல,
என்ன சாப்பிடுங்க,
இல்ல எடுத்துட்டு கொடுங்க.
எடுத்துட்டு கொடுங்க கொஞ்சம். நீங்கள் எடுத்துட்டு அவங்களுக்கு அவங்க கொடுங்க. அவைக்கு ரைஸும் கொஞ்சம் எடுத்து கொண்டு வரீங்களா? ரைஸ் வேணும்.
அந்த பிளேட் வேணும்.
எஸ் ரைஸ் பண்ணுங்க. இருக்கும், எடுத்துட்டு கொடுங்க. அது அங்கே கொண்டு கொடுக்குறேன் சாப்பிட்டு. எங்களுக்கு கூட இல்லை வர ஒரு நல்லா இருக்குடா இந்த
இருக்கட்டா?
இங்க ரைஸ் ரைஸ்
ஃபிஷ் வந்து சூப்பராக இருக்கு.
பெரிய பிளேட் இருக்கா இதுல சாப்பிட்டு?
அது சும்மா லைட்டாக சாப்பிடுங்க.
நாங்க இதே கொண்டு போவோம். ரைஸும் காணும்ல.
பெரிய பிளேட் இருக்கா இதுக்கு சாப்பிட்டு?
அவே கொடுங்க ரைஸ் கொஞ்சம் போடுங்க.
டேஸ்டிங் தானே நாங்க.
கொஞ்சம் ரைஸ் தாங்கண்ணே. உங்களுக்கு ரைஸ் வேணுமா? ஒயிட் ரைஸ் நான் காணும் நான் கொடுத்துருங்க.
சாரி,
இது என்ன சாமான்?
இல்ல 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 காணும் காணும் எடுங்க.
இதான். சாரி, இந்த ரைஸ் தர இல்லையா? நான் சாரி.
இதில் தான் ட்ரை பண்ணிப்போம், காட்டுவோம் வீடியோ. நீங்கள் சர்வீஸ்
சி, நீங்க இந்த ரைஸ் சாப்பிடுறீங்களா?
இந்த ரைஸ் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடுவா அப்படி இருக்காங்க.
நாங்க இப்படி சாப்பிட மாட்டோம், தெரிஞ்சது.
ட்ரை பண்ண ஃப்ரைட் ரைஸ் அவைக்கா கொஞ்சம் கொடுங்க ஃப்ரைட் ரைஸா.
நீங்க டேஸ்ட் பண்ண போறீங்களா?
ம்
ஓ, சாப்பிட்டு பாருங்க. ஜஸ்ட் ஒரு டைனி.
ம் நல்லா இருக்கும் மாதிரி ஃப்ரைட் ரைஸ்.
இது ஜெயிராண்ட ஐட்டம். நான் ஜெயிராவேன் கரணியும் ஒரு நாளைக்கு நான் கூட்டிட்டு வரேன்.
அக்கா இது நல்லா இருக்கு.
ஓ, ஏன் நான் உங்களோட விட நீங்க
அக்கா தங்கச்சி தங்கச்சி இது நல்லா இருக்கு இந்த ரைஸ்.
Fried rice.
நல்லா இருக்கு.
ம் நிறைய கொடுங்க. சின்ன சின்ன கொடுங்க.
சாப்பிட்டு பாருங்க.
பிளேன் தோசை ஆனே இது?
ஓ, இது பிளேன்.
ஆ ஒன்றும் இல்லை, இது பிளேன் தோசை வேறங்க. எல்லாமே ஸ்ரீலங்கா இந்தியன் சாப்பாடு இங்கே எல்லாமே இருக்கு.
பழகும் எக்ஸ்பீரியன்ஸ் வேணாம்.
நான் கணக்கு சாப்பாடு வேக நல்லா இருக்கும் மாதிரி தோசை.
எல்லாம் லேர்ன் பண்ணி போய் தான் கடைசியா லேர்ன் பண்ண. ஓ, மெயின்
அப்போ அடுத்த ரெஸ்டாரண்ட் திறக்க போறீங்களா?
கடைசியில இது
அடுத்த ரெஸ்டாரண்ட் திறக்க போறீங்களா?
வந்துட்டா போச்சு. Why not?
நல்லா நல்லா இருக்கும். வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். இருக்கிறோம்.
எங்கேருந்து வரீங்க நீங்கள்?
அஷ்வட்டில் சிங்கிள் தான்.
ஹாஸ்பிட்டல்? ஆ சிவிலில் இருக்கீங்க. நானும் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன்.
ஆ,
ஆ இது என்ன மாதிரி சாப்பாடு எப்படி இருக்கு?
சாப்பாடு நல்லா இருக்குது.
ஆ நல்லா சாப்பிடுவீங்க.
போர்ஷன்ஸ் குட், டேஸ்டாக இருக்குது.
ஆ அப்போ அடிக்கடி வரீங்க இப்போ இங்கே?
ஓ ஏ, பக்கம் லோக்கல் தானே.
ஆ லோக்கல் தானே, வீட்டை சமைக்கடிஞ்சு வந்து சாப்பிடுவீங்க. ஆ நீங்களும் ஹாஸ்பிட்டல் தானே?
வீட்டை சமைக்கிறோமோ இல்லையோ, ஆனால் சாப்பிட வருவோம் நாங்கள்.
சாப்பிட கரெக்டாக வேற ஒரு
நடந்து போகலாம்.
இவர் பக்கத்தில் உங்களுக்கு என்ன? நீங்கள் எதில் இருக்கிறீங்களா?
ஆ, நாங்கள் காரெல்லாம் போகணும்.
நீங்கள் கார்லாம் வரணும், நாங்களும் கார்லாம் வரணும். சமைத்த ஆ
சொன்னீங்கன்னா டாக்ஸியை புக் பண்ணி விட, உங்களுக்கு டாக்ஸியில் வந்து இறக்கலாம்.
டாக்ஸி புக் பண்ணி பிரச்சனை இல்லை. ஆ டாக்ஸி டிரைவர் வந்து தெரியும் தான் கூட.
டாக்ஸி டிரைவர் தெரியும் எனக்கு.
உங்களுக்கு பக்கத்துல இருந்தா ஓகே நடந்து வரலாம். தனியாக வந்தீங்க, ஃபேமிலியாக வரீங்களா?
நானும் மாலும் வந்து நான்
ஆமாம் வந்தீங்க. எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன பேரும் சாப்பாடு?
ஓட வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம்.
ஆ இப்போ சாப்பிட்டீங்களா? ஆ சரி, நான் வரேன்.
நீங்க சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட்டேன், நான் ஃபுல்லாக சாப்பிடுவேன்.
சரி, thank you.
சாப்பாடு நீங்க உங்களுக்கு எப்படி இருக்குது?
எனக்கும் நல்லா இருக்கும். நல்லா இனி அடிக்கடி வருவோம். வீக்கெண்டில் ஒரு நாள் இருந்தா காணும். ஏன்னா ம் நன்றி அண்ணா.
சரி, thank you.
இவ இங்கே இவரை கொண்டாங்க, இவரை எடுப்போம். இந்த இங்கே கொண்டாங்க கேமரா.
வணக்கம் அண்ணா, சொல்லுங்க.
வணக்கம் அண்ணா, வணக்கம்.
ஃபுல்லாக சாப்பிட்டீங்க ஓரது, வெறும் பிளேட்டு கிடக்கு.
நாங்கள் எல்லாம் சாப்பிடுவோம். எங்களோட டேபிள்லாம் பாருங்க, எல்லாம் சாப்பிடணும்.
ஓ எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன என்னென்ன சாப்பிட்டீங்க நீங்கள்?
நான் பிரெட், நான் பிரெட், பீஃப் கறி, தோசை, கொத்து ரொட்டி எல்லாம் சாப்பிட்டோம்.
ஓ எல்லாம் சாப்பிட்டீங்க.
ரோல் பண்ணிட்டு எல்லாம் சாப்பிட்டோம்.
பிடிச்சிருக்கோம்.
எல்லாம் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
நீங்கள் ஃபோக்ஸ்லேருந்து வர அடிக்கடி வருவோம். ஃபேமிலியோட வந்துருக்கோம், தனியாக வந்துருங்க.
தனியாக வந்தோம்.
அடுத்த முறை ஃபேமிலியோட வாங்க.
அடுத்த முறை வரைக்கும் ஃபேமிலியோட வரும்.
ஆனா நீங்களும் தனியாக வந்தீங்க, சிங்கிளோ மேரிட்டோ?
நான் இன்னைக்கு தான் ஓப்பனிங், அதாவது ஓப்பனிங் இல்லை, இன்றைக்கு வந்து இவர் வந்து டேஸ்டிங்குக்கு கூப்பிட்டவர்.
ஆ இந்த ஓப்பனிங் இல்லை இன்றைக்கு. எஸ் நீங்கள் தான்.
நான் இல்வர்ட்லேருந்து வந்திருக்கிறேன்.
ஆ இல்வாட்டில் இருந்து.
இல்வர்ட்லேருந்து வந்தேன். டேஸ்ட்டுக்கு நல்லா இருக்குது, சாப்பாடெல்லாம் நல்லா இருக்குது.
முந்தி இல்பட்டில் இருந்தீங்க, பேஸ்பட்டில் இருந்தீங்க?
இல்லை இல்லை, இல்வர்ட்டில் நான் இப்போ
இல்பட்டில் இருக்கு. ஹாஸ்பிட்டலில் கண்டு
கூப்பிட்டபடியால் வந்திருக்க டேஸ்ட் பார்த்தேன் நான், சூப்பராக இருக்குது.
ஆ நீங்கள் வந்து குக்காக இருந்தீங்களா?
ஆமாம், நான் வந்து ஷெஃபாக இருந்தேன், நான் இப்போ விட்டுட்டேன்.
ஆ ஆ நல்லா இருக்குது சாப்பிட.
சாப்பாடெல்லாம் தரமாக இருக்குது, பிரச்சனை இல்லை.
ம்
இப்போ தானே புதுசு, இனி இனி போக போக தான் சனங்கள் வெறுமனம் வடிவாக சாப்பிடலாம்.
ஆ ஆ முதலாளியை பற்றி சொல்லுங்க. முதலாளி உங்களோட எந்த ஃப்ரெண்டும் உங்களோட ஃப்ரெண்டா இல்லை கடை மூலமாக வழக்கமா?
எனக்கும் ஃப்ரெண்ட் தான். கடை மூலமாக இல்லை, ஆளை பார்த்து ஃப்ரெண்ட், ஆள் பருத்துறான், கதைச்சி பேசி, அதால் ஃப்ரெண்ட் தான்.
ம் ஆ ஆ ஓகே.
ஃபேமிலி ஃபுல்லாக எல்லோரும் ஃப்ரெண்ட் தான்.
ஆ வேறு என்ன சொல்ல போறீங்க?
மச்சான் வேறு என்ன சொல்கிறது, எல்லோரும் வாங்கோ, என்ஜாய் பண்ணுவோம்.
ஆ ஆ
நல்ல ஃபுட். ஒரு தமிழ் ரெஸ்டாரண்ட் உண்டு, ஹாஸ்பிட்டல் இருக்குது, அதுவும் கிட்டே இருக்குது.
ஆ
எல்லாரும் வாங்க.
மற்ற பார்ட்டி செய்யறதுக்கு கணக்கான ஹோல் என்ன சின்னது சின்ன ஒரு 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 2-3 ஃபேமிலி ஒன்று கூடி ஒரு பார்ட்டி செய்யக்கூடிய மாதிரியும் இருக்கு என்ன?
பார்ட்டி கெட்டுக்கிறதா பார்ட்டியும் வைக்கலாம். பிறந்த நாள் பார்ட்டி பேக்கேஜ் எல்லாம் இருக்குதாம்.
நல்லா இருக்கும். ஆ
நீங்கள் செலக்ட் பண்ணால் உங்களுக்கு எல்லா சாப்பாடும் கட்டரிங்கும் துவங்கி வேணியா.
ஆ
கொஞ்சம் அது கொஞ்சம் லேட் ஆகும்.
லேட் ஆகும். ஆமாம், டேக்கேலாம் செய்யணும் என்ன? டேக்கே
தேக்கவே இப்போ எடுக்கலாம்.
ஆ
வார மண்டே ஓப்பனிங்கா வாங்கோ
ஆ 22ஆம் தேதி. ஆ சொல்லுங்க மக்களுக்கு என்ன சொல்லுங்க?
மக்கள்.
ஹாஸ்பிட்டல் சொல்லுங்க, ஹாஸ்பிட்டல் பாக்ஸ்ல இருக்க மக்கள் சொல்லுங்க.
ஆஸ்பெட் ஃபோக்ஸ் மக்கள் ஒயிட் ரோஸுக்கு ஆப்போசிட்டாக தான் இருக்குது.
ரோவர். ஆ ஆ மோட்டையிலேருந்து 5 நிமிஷம் தான் என்ன?
Turmeric twist வாங்கோ.
ஜங்ஷன் 9 எடுத்தீங்கன்னா அப்படி உடனே விடு.
5 சினிமா வந்து படத்தை பார்த்துட்டு அப்படியே இதில் வந்து சாப்பிட்டுட்டு போகலாம்.
சொல்லுங்க. சாப்பிட்டு போகலாமோ?
ஒரு வீக்கெண்ட் என்ஜாய் பண்ணிட்டு இந்த மெக்டொனால்ட்ஸ் KFC சாப்பிட்ற மாதிரி இங்கே வந்து எங்கட ஊர் சாப்பாடு சாப்பிட்டு போவோம்.
ஆ லைட்டாக சாப்பிட்டு. ஏன் தோசையை சாப்பிட்டு கொஞ்சம் வச்சுக்கிறீங்களா? அவரா வீடியோ பக்கத்தில் வச்சுருக்கீங்க.
அது நீங்கள் வீடியோ எடுத்த
நன்றி அண்ணா.
இல்லை, நன்றி.
அங்கே ஒரு முதலாளியை சந்திப்போம். அப்படி இருக்கேன்னு என்னன்னு சொன்னா இவரா என் ஃப்ரெண்ட், இவரா முதலாளி. ஓடுறாரு பக்கத்துல. சொல்லுங்க, நீங்களும் கடை முதலாளியா? சாப்பாடு எப்படி சொல்லுங்க, எப்படி இருக்கு?
இல்லை, சாப்பாடு நல்லா இருக்கு, நல்லா நல்லா இருக்குது.
ஆ என்னென்ன சாப்பிடுவீங்க நீங்க?
சாம்பார்லாம் நல்லா இருக்கும். நான் வடை, ரோல்ஸ், மசாலா தோசை, கொத்து ரொட்டி நல்லா இருக்கு.
ஆ ஆ ஆ நல்லா எல்லாம் நல்லா இருக்கு.
ஓகே ஓகே, நீங்களும் சாப்பிட்றீங்க?
என்ன நினைக்கிறீங்களா ஃப்ரெண்டு கடையை போட்டதை பற்றி?
நல்லா நல்லா எப்படி
உங்க இந்த ஹாஸ்பிட்டலில் கடை ஒன்றும் இல்லை என்ன?
இல்லை, இப்போ இது இருக்க முடியாலும் நல்லா எல்லாரும் வந்து சாப்பிடுவோம், நல்லா இருக்கு.
ஃபர்ஸ்ட் டைம் போட்டு உண்மையில நல்ல சந்தோஷம் என்ன உங்களுக்கு?
ம் ஓ, எல்லோரும் சந்தோஷப்பட்டு வந்து சாப்பிட்டா.
ஓ சாப்பிட வந்து நல்லா நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு.
ம்
அவன் முதலாளி கதைக்கு பக்கத்தில் ஓடுறான்.
முதலாளி மேலே அப்படித்தான்.
அப்படித்தான் லாக்க தொழிலாளர்.
நாங்கள் தொழில கதைப்போம்.
பிள்ளை எப்படி இருக்கு சாப்பாடு?
Good, good, good.
Good, நல்லா இருக்கு.
Yeah, good.
Tamil கலப்பீங்களா?
என்ன?
தமிழ் கலப்பீங்களா?
தமிழ் பிள்ளை தான் கதைக்கிறேன்.
நீங்க வந்து தமிழா அக்கா? சாப்பாடு எப்படி இருக்கு?
நாங்கள் பச்சை தமிழ், பச்சை தமிழ்.
நல்லா இருக்கு. என்னென்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு?
நான் கொத்து ரொட்டியும் ரைஸும் சார்.
ரேஷன் சாப்பிட்டீங்க. ஓகே, சாப்பாடு சூப்பர். நீங்க அங்கே ஹாஸ்பிட்டல் இருக்கீங்க?
நோ, நாங்க மார்க்கெட்ல
மாக்கில இருந்து வந்தீங்க. எவ்வளோ? ஒரு ஒன்றரை மதியம், ஒரு மத்தியானம் என்ன? ஒரு மத்தியானம் மாக்கில வந்தீங்க. உங்களை கண்டமே இருக்கு இங்க.
அது எங்க சொந்தக்காரன்.
இங்க கண்டமே இருக்கா? வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, சாப்பாடு எப்படி அந்த முதலாளிதான் புக்கு போறாரு கதைக்கிறதுக்கு.
ஆம், நல்லா இருக்கு.
நான் முதலாளியும் இல்லை, தொழிலாளியும் இல்லை.
நீங்க சொல்லுங்க, சொந்தக்கார பொடி கடை வந்துருக்கா என்ன கடையை பற்றி சொல்லுங்க.
நல்லா இருக்கணும் சாப்பாடு நல்லா இருக்கு உண்மையா. சாப்பாடு நல்லா இருக்கு. ரெஸ்டாரண்ட் நல்லா அடிச்சிருக்கு.
அதனால ஒரே அடிச்சிருக்கேன்.
நல்லா வடிவம் வடிவான ரெஸ்டாரண்ட் இருக்கு.
Monday opening 22ஆம் தேதி.
Monday opening எனக்கு தானே இப்போ அவையிலும் டெவலப் பண்ண நாங்கள் சாப்பிட்டு எங்களை இதை சொன்னா தானே அவையில் அதுக்கு அப்புறம் என்ன செய்ய.
சொல்லுங்க சாப்பாடு பற்றி.
சாப்பாடு சூப்பரா இருக்கு.
அக்கா இருக்கிற பிரான்ஸ், இப்ப டோவர்ல இருக்கிறா. சொல்லுங்க சொல்லுங்க, பிரான்ஸ்ல என்ன நீங்க சாப்பாடு பற்றி சொல்லுவோம்.
என்ன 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 சொல்லணும் உங்களுக்கு? சாப்பாடு சூப்பரா இருக்கு. டைமுக்கு வந்துட்டு சாப்பாடு நல்ல டேஸ்டா இருக்கு.
டைமுக்கு வந்துட்டு
இப்படியே மெயின்டைன் பண்ணுங்க.
அப்ப நீங்க வரீங்க டோவர்ல இருந்து அடிக்கடி?
யூஸ்வலி வரத்தனை வேணும் நாங்க.
வேற தான் போகணும் கேட்டேன். நன்றி அக்கா.
Yeah, it's okay.
நீங்க சொல்லுங்க சாப்பாடை பற்றி. வெறும் பிளேட் இருக்கிறீங்க.
சாப்பாடு சூப்பர். நோ, நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன் பாருங்க.
நிறைய சாப்பிடுவீங்க கூட.
தோசையும் ரைஸும் சாப்பிட்டேன். நைஸ். நல்லா இருக்கு.
நல்லா இருக்கேண்ணா.
நாங்கள்
மசாலா தோசை.
மசாலா தோசை.
சாப்பிடவே மறந்துட்டேன்.
இல்லை, நான் பெருசாக சாப்பிடல, இவங்கெல்லாம் சாப்பிட்டவங்க.
ஆ ஆ
ரைஸ் அண்ட் மட்டன் கறி,
ஆ
வடை சாப்பிட்டு
ஆ அப்படி வரேன். எல்லாம் சாப்பிடுவீங்க.
எல்லாம் சாப்பிட்றாங்க.
நல்லா இருக்குண்ணா.
ஓ, நல்லா இருக்கும்.
நீங்கள் அடிக்கடி வருவீங்க?
ஓ, நாங்கள் அடிக்கடி வரோம்.
அடிக்கடி வருவீங்க. மனைவியை விட்டு தனியாக வந்துட்டீங்க.
மனைவிக்கு எனக்கே இயலாத மனசுக்கு என்ன இல்லாது.
காய்ச்சல வருது.
நான் இவங்களை கூட்டிகிட்டு வர்றதுக்காக.
முதனையே கண்டு காணலாம்.
ஓ, என்ன கண்டுதான் உங்களை காண.
எப்படி ரெஸ்டாரண்ட் வந்தால் தான் காணலாம் உங்களுக்கு.
ஓ, நான் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து தான் காணுவேன். நீங்கள் வாங்க, அடிக்கடி காணலாம்.
என்ன சொல்ல போறீங்க? ஹாஸ்பிட்டல் இருக்க மக்களுக்கு வந்து சாப்பிடுங்க, சந்தோஷமா சாப்பிடுங்க, சந்தோஷமா போங்க.
வந்து சாப்பிடுங்கோ. எங்களை தமிழ் எங்கள் தமிழ் பொடியும் கடை திறந்துருக்கு, வந்து வேறு.
உண்மையில உண்மையில நல்ல இதா இருக்கு. ஓகே, நன்றி. என்னென்னு சொன்னா மக்களை உண்மையிலே எங்களோட தமிழால் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் திறந்தது நல்ல மகிழ்ச்சியாக இருக்குது, சந்தோஷமா இருக்கு எனக்கு உண்மையில. உண்மையில உங்களுக்கு வந்து நீங்களா நான் சொன்னேன், மீண்டும் மீண்டும் சொல்றேன், ஹாஸ்பிட்டலில் இருக்கிற நீங்களே, ஃபோக்ஸில் இருக்கிறீங்க, டோரில் இருக்கிறீங்க, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெஸ்டாரண்ட் வாங்க, நான் அட்ரஸ் நான் போட்டுருவேன் இதில். உண்மையாக நல்ல சாப்பாடு, திருப்தியாக வந்து சாப்பிட்டு போகலாம். நான் வீடியோக்காக சொல்லி உண்மையாக நல்லா இருக்குது. நீங்கள் உழைப்பு போகணும்னா நல்ல உழைப்பு பிடிச்சா நான் கணக்காக மீடியமாக உழைப்படுத்தோடய நல்லா இருக்குது. எல்லாம் வந்து எல்லா சாப்பாடையும் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்து நாங்கள் இன்றைக்கு டேஸ்ட்டுக்கு தான் வந்து நாங்கள் மண்டே வந்து 22 டிசம்பர் ஓப்பனிங் வந்தீங்கன்னு சொன்னால் ஒரே சாப்பிட்டு போகலாம். ஆன்லைன்லேயே நீங்கள் புக் பண்ணலாம். நான் கடையில் அட்ரஸ் போட்டுருவோம், ஆன்லைன்லேயே புக் பண்ணலாம். உண்மையாக நல்ல சந்தோஷமாக இருக்குது. உண்மையில ஒரு சின்ன பார் எல்லாம் இருக்குது. நீங்கள் கட்டிங் குட்டிங் எல்லாம் மரியா வந்து அடிச்சுட்டு போகலாம். பொடியெல்லாம் வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். கட்டிங் குட்டிங் எல்லாம் இருக்குது. நாங்கள் ரெண்டே கட்டிங் குட்டிங் அடிக்கலை. அப்போ நாங்கள் வந்து லைட்டாக சாப்பிட்டு போகிறோம். இந்த எல்லாம் இருக்கணும் கேட்டு பார்ப்போம். தமிழா நீங்களும் தமிழா? எப்படி இருக்கு சாப்பாடு?
ஓ இல்லை, நல்லா இருக்கு, நல்ல சாப்பாடு.
நல்லா இருக்கு. எங்க இருக்கு ஹாஸ்பிட்டல்?
நாங்கள் சிட்கப்பில் இருக்கோம்.
அங்கேருந்து வந்துருக்கீங்களா? சுரேஷ் ஃப்ரெண்டா?
அது அண்ணா ஃப்ரெண்ட்.
அது டன். எப்படி ஓகே சாப்பாடு எல்லாம் நல்லா இருக்கா?
ஓகே, நல்லா இருக்கு. ஓ, நல்லா இருக்கு.
ஓகே, சூப்பரா. எல்லாம் முடிஞ்சிட்டீங்க சாப்பாடு?
ஓ சாப்பாடு இல்லை, இன்னும் வெயிட் பண்ணி கொண்டு இருக்கோம்.
ஆர்டர் பண்ணிட்டீங்க. பாருங்க, வாரம் எல்லாம் இருக்கு, பாருங்க ஐட்டங்கள் எல்லாம் இருக்கு. வந்தீங்கன்னு சொன்னா ஜாலியாக சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். என்னன்னு சொன்னா மக்களே, சாப்பிட்டு இப்போ வெளியில வந்துட்டேன். மற்ற சிக்கன் கடை இருக்குல்ல, இந்த சிக்கன் கடையை விட்டுதான் அந்த ரெஸ்டாரண்ட் வச்சு என் ஃப்ரெண்ட் அவனா இந்த சிக்கன் கடையும் பாருங்க. சிக்கன் கடையை கொண்டு காட்டுறோம், உங்களுக்கு வாங்க பார்ப்போம். அண்ணா ஓகே, நம்ம சிக்கன் கடைக்கு வந்தாங்க, சிக்கன் கடையை காட்டுறேன் பாருங்க. இதான் விட்ட சிக்கன் கடை, பார்த்தீங்களா? ஓகே, என்னென்னு சொன்னால் ஓகே, இதோட இந்த வீடியோ முடிக்கணும் மக்களே. என்ன சொன்னால் என்ன சத்தங்க குளிர் தானே? என்னென்னு சொன்னால் மக்களே, இதோட இந்த வீடியோ முடிக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சேவ் பண்ணி கொடுங்க. அதான் சொல்கிறேன், நல்ல சாப்பாடு பிடிச்சிருந்தா வந்து சாப்பிடுங்க. நான் சாப்பிட்டு சொல்கிறேன், நல்லா இருக்குது. நீங்களும் நமக்கு ட்ரை பண்ணி பாருங்க. வாங்கோ, சாப்பிட்டு போங்கோ மகிழ்ச்சியா. பாய்.